விஜய் அவர்கள் மீண்டும் அரசியலில் பேச அடுத்த அடுத்த க போறதுக்கு ரெடி ஆயிட்டார். இருந்தாலும் கட்சிக்குள்ளே பல சலசலப்புகள் இருப்பதா கேள்விப்படுறோம். என்ன நடக்குது?
சினிமா பாணியில் வீராவசமாக ஒரு வசனம் விட்டார். முதலமைச்சர் அவர்களே, நான் வீட்டில் தான் இருக்கேன், ஆஃபீஸில் தான் இருக்கேன்னு. வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் என்ன செய்கிறாரு, தூங்குறாரா என்னன்னு தெரியல. அவரால் ஒரு நாற்பத்தோரு உயிர் இருபத்தேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு போச்சு. அந்த நாற்பத்தோரு உயிருக்கு ஒன்றும் அஞ்சலியும் செலுத்தல, ஒரு இரங்கலும் தெரிவிக்கல. இப்போ விஜயே ஒரு ஆர்ப்பாட்டத்தின் போது cbi என்கொயரி எதற்குன்னு பேசிட்டு முன்னுக்கு புன் முரணா இப்போ cbi விசாரணை வேணும்னு உச்சநீதிமன்றத்தில் போய் வாதாடி அது ஏதோ நீதி வென்றதுன்னு வேற அதுக்கு ஒரு போடுறாங்க. நீதி வென்றதா இல்லை விஜய் மாட்டிக்கொண்டாரா என்பதை காலம் பதில் சொல்லும். அரசியல் எதிரியோடு கூட கூட்டணி வைக்கலாம், தப்பு இல்லை. கொள்கை எதிரியோடு கூட்டணி வச்சா கொள்கையவே அடமானம் வச்சதா ஆயிடும்.
cbi வசம் விஜய் அதனுடைய வழக்கு வந்து சென்றிருப்பதால் அமித்ஷா கையில் நேரடியாக பிடிபட்டார்னு எப்படி எடுத்துக்க முடியும்?
ஒன்றியத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு cbi, அமலாக்கத்துறை, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, தேர்தல் கமிஷன் இதெல்லாம் மோடிக்கு ஒரு அணி மாரி ஆயிட்டு. பிஜேபி பாரதிய ஜனதா கட்சிக்கு மூணு அணி இருக்குது. ஒன்று சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் என்று சொல்லக்கூடிய மத்திய புலனாய்வுத்துறை, ரெண்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை, மூன்று எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய தேர்தல் கமிஷன். இதை மூணு அணியும் வச்சுக்கிட்டு அவங்க வந்து பல மாநில தேர்தல்களில் விளையாடுவாங்க. அந்த மாநில அரசை கவுப்பாங்க. அவங்களுடைய அழுக்கு பூரா அந்த பாரதிய ஜனதா கட்சிங்கிற வாஷிங் மிஷினில் போட்டோன்னே வெளுத்துருவாங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ramaseyon சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் மீண்டும் அரசியலில் பேச அடுத்த அடுத்த க போறதுக்கு ரெடி ஆயிட்டார். அடுத்த கூட்டங்கள்ல எங்கே அப்படிங்கிற விவாதிக்கிறதுக்கெல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. இந்த கரூர் துயரத்துலேருந்து மீண்டும் அவங்களை அரசியல் செய்தாகணும் இல்லையா? அந்த பயணத்தை நோக்கி தொடர்றாங்க. இருந்தாலும் கட்சிக்குள்ளே பல சலசலப்புகள் இருப்பதாக கேள்விப்படுறோம். என்ன நடக்குது?
விஜய் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. சினிமா பாணியில் வீராவசமாக ஒரு வசனம் விட்டார். முதலமைச்சர் அவர்களே, நான் வீட்டில் தான் இருக்கேன், ஆஃபீஸில் தான் இருக்கேன்னு. வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் என்ன செய்கிறாரு, தூங்குறாரா என்னன்னு தெரியல. அவரால் ஒரு நாற்பத்தோரு உயிர் இருபத்தேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு போச்சு. அந்த நாற்பத்தோரு உயிருக்கு ஒன்றும் அஞ்சலியும் செலுத்தலை, ஒரு இரங்கலும் தெரிவிக்கலை. அதை விடுத்துட்டு ஒரு மூ எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து ஒரு வீடியோ போட்டு, அதுவும் ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி ஒரு வீடியோ போட்டுட்டு ஆள் அப்ஸ்காண்டிங்கு, எங்கன்னு தெரில. தமிழ்நாடு காவல்துறையும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் விசாரிக்கிற வரை புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவு வாழ்க்கை, ஏதோ கடலில் படகுக்கு நடுவில் ஒளிஞ்சிக்கிட்டு கடலில் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. திடீர்னு புஸ்ஸி ஆனந்த் வந்திருக்காரு. ஆதவ அர்ஜுனா ஒரு பக்கம், இந்த ராஜ்மோகன் ஒரு பக்கம். யார் வந்து புஸ்ஸி ஆனந்த் இடத்த பிடிக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குது. இருபது லட்சம் பணம் வந்து உயிரிழந்த குடும்பங்களுக்கும் பத்து லட்சம் காயமடைந்த குடும்பங்களுக்கும் அறிவித்தாங்க. அந்த பணம் போய் சேரலை. இன்றைக்கி கேட்டால் எங்கள் தாவாக்கா யாருக்கும் தீபாவளி வேணாங்கிறாங்க.
நாங்கள் வந்து பதினாறு நாள் முடிகிற வரையும் அமைதி காக்கிறோம். நாங்கள் பதினாறு நாள் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு இன்னும் அமைதி என்ன காக்கிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு எந்த வழியாக போகிறதுன்னு தெரியல. ஓரளவு தமிழ்நாடு காவல்துறையும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் விசாரிக்கக்குள்ள கூட விஜய் கொஞ்சம் மூச்சு விட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருக்கலாம். இப்போ ஒன்றிய அரசின் கைப்பாவையான மோடியினுடைய போலீஸாக விளங்கக்கூடிய சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் என்று சொல்லக்கூடிய மத்திய புலனாய்வுத்துறை கையில் போயிருக்கு. மத்திய புலனாய்வுத்துறை கையில் போய் எந்த வழக்கும் விளங்குனதாக வரலாறு கிடையாது. அந்த மத்திய புலனாய்வுத்துறையும் அவங்க எடுக்கக்கூடிய வழக்கை வச்சு மாநில அரசுகளையும் மாநில கட்சிகளையும் மிரட்டி உருட்டி அவங்களோட கூட்டணி வைக்க சொல்கிறது, அப்புறம் அந்த கட்சியை உடைக்கிறது, அப்புறம் அந்த கட்சி இருக்கிற இடத்துக்கு இவங்க வர்றது, இதுதான் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய அரசும் பாரதிய ஜனதா கட்சியோட வேலை. இப்போ விஜயே ஒரு ஆர்ப்பாட்டத்தின் போது cbi என்கொயரி எதற்குன்னு பேசிட்டு முன்னுக்கு புன் முரணா இப்போ cbi விசாரணை வேணும்னு உச்சநீதிமன்றத்தில் போய் வாதாடி அது ஏதோ நீதி வென்றதுன்னு வேற அதுக்கு ஒரு போடுறாங்க. நீதி வென்றதா இல்லை விஜய் மாட்டிக்கொண்டாரா என்பதை காலம் பதில் சொல்லும். ஏன்னா நிச்சயமாக இந்த ஒன்றிய அரசு பாரதிய ஜனதா கட்சியும் மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐயை கையில் வச்சுக்கிட்டு விஜயை உருட்டி மிரட்டி நாங்கள் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் நீ நிற்கணும், இத்தனை சீட்டு தான், முப்பது சீட்டு கொடுப்போம், முப்பத்தஞ்சு சீட்டு கொடுப்போம், இதில் தான் நிற்கணும், இல்லைன்னு சொன்னால் இந்த நாற்பத்தோரு பேர் இறந்து போனதுக்கு உன்னுடைய கவனக்குறைவு அஜாக்கிரதை தான் காரணம், நீ தான் காரணம்னு முழுசாக உன்னை குற்றஞ்சாட்டி உன்னை அரசியல் களத்துலேருந்து விரட்டிடுவோம் துரத்திடுவோம்னு மிரட்டியே விஜயோட கூட்டணி வைப்பாங்க. விஜய் கட்சி ஆரம்பிக்கக்குள்ளே சொன்னார், என்னுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சின்னு. அரசியல் எதிரியோடு கூட கூட்டணி வைக்கலாம், போ தப்பு இல்லை. கொள்கை எதிரியோடு கூட்டணி வச்சா கொள்கையவே அடமானம் வச்சதா ஆகிடும். இப்போ விஜயோட நிலைமை என்னன்னா, கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சி என்ற பிரகடனப்படுத்தி விட்டு தற்பொழுது கொள்கை எதிரியுடன் கூட்டணி வைக்கக்கூடிய சூழல். ஊழல் கட்சி அதிமுக, எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதாவுக்கு பிறகு அந்த கட்சி சரியா இல்லை, அந்த கட்சியோட இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம்னு சொன்ன விஜய் மீண்டும் அந்த கட்சியோடு போய் அந்த கட்சியினுடைய தலைவர் எடப்பாடிக்கு கீழே கூட்டணி அமைக்கக்கூடிய சூழல். ஒட்டு மொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களத்தில் அதிமுக விஜய் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு ஒவ்வாத கூட்டணி என தமிழக மக்கள் ஒதுக்கி மீண்டும் திமுகவுக்கு ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க வாய்ப்பு கொடுப்பாங்க. திமுக இரநூறு தொகுதிகளுக்கு மேல் வெல்லக்கூடிய ஒரு சூழலை பாரதிய ஜனதா கட்சியும் விஜயும் எடப்பாடியும் இப்போ ஒரு நல்ல சூழலை திமுகவுக்கு கொடுத்துருக்காங்க.
இப்போ cbi வசம் விஜய் அதனுடைய வழக்கு வந்து சென்றிருப்பதால் அமித்ஷா கையில் நேரடியாக பிடிபட்டார்னு எப்படி எடுத்துக்க முடியும்? இப்போ ஏன்னா அது இந்த கண்ணோட்டத்திலே எல்லாருமே பார்க்குறாங்களே, அது சரியா சார்?
இப்போ இப்போ வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஒன்றியத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு cbi, அமலாக்கத்துறை, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, தேர்தல் கமிஷன் இதெல்லாம் மோடிக்கு ஒரு அணிமாரி ஆயிட்டு. இப்போ திமுகவை எடுத்தீங்கன்னா வழக்கறிஞர் அணி, மீனவர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி, தொழிலாளர் அணி, தொண்டர் அணி, மகளிர் அணி, மகளிர் தொண்டர் அணி, மீனவர் அணி, சிறுபான்மை அணி, அயலக அணி, விளையாட்டுத்துறை அணி, இப்படி பல அணி இருக்குது கிட்டத்தட்ட. இப்போ புதுசாக கல்வியாளர் அணி, அந்த மாதிரி அணி பல அணி, இருபத்தஞ்சி அணி திமுகவில் இருக்குது. அதே மாதிரி பிஜேபி பாரதிய ஜனதா கட்சிக்கு மூணு அணி இருக்குது. ஒன்று சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் என்று சொல்லக்கூடிய மத்திய புலனாய்வுத்துறை, ரெண்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை, மூன்று எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய தேர்தல் கமிஷன். இதை மூணு அணியும் வச்சுக்கிட்டு அவங்க வந்து பல மாநில தேர்தல்களில் விளையாடுவாங்க. அந்த மாநில அரசை கவுப்பாங்க, அந்த மாநில கட்சியை வந்து வேட்டையாடுவாங்க, அந்த மாநில கட்சியை ரெண்டாக உடைப்பாங்க. உடச்சி யார் பேரில் இடி கேஸ் இருக்கோ அவங்கள வந்து தான் கட்சியில் சேர்ந்தோடனே அவங்களுடைய அவங்களுடைய அழுக்கு பூரா அந்த பாரதிய ஜனதா கட்சிங்கிற வாஷிங் மிஷினில் போட்டோன்னே வெளுத்துருவாங்க. அவங்களுடைய சொத்துக்களை முடக்குவாங்க. பிஜேபியில் சேர்ந்த மூணாவது நாளே நூறு கோடி சொத்துக்கள் வந்து முடக்கியது வந்து எல்லாம் ரிலீஸ் செய்யப்பட்டதும்பாங்க. அஜித் பவாரே ஒரு சாட்சி மகாராஷ்டிராவில். அதனால் இப்போ விஜயோட பாடு ரொம்ப திண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா ஒன்று ஒன்றிய அரசு சொல்கிறத பாரதிய ஜனதா சொல்கிறத கேட்கணும், கேட்கலன்னா ஜெயிலில் போடுவாங்க. இவர் தான் காரணம். ஏன்னா இப்போ திரு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை ரொம்ப ஒரு டீசெண்டான ஒரு பொலிட்டீஷியன், ஒரு சீசன்டு ஸ்டேட்ஸ்மேன்பாங்க இங்கிலீஷில். சீசன்டு ஸ்டேட்ஸ்மன்னா இந்த சம்பவம் நடந்த உடனே ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கை கூட விஜய்க்கு ஆதரவான ஒரு அறிக்கையாக தான் இருந்தது. எந்த ஒரு கட்சி தலைவரும் தன்னுடைய தொண்டன் இறப்பதை விரும்ப மாட்டான்னு சொல்லி விஜயை வந்து விஜயை வந்து ஒரு இன்டைரக்டாக அவர் காப்பாற்றிருக்கார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, ஒன்றிய அரசை பொறுத்தவரை விஜயோடைய கழுத்தை நெரிச்சு தேர்தல் களத்தில் மட்டுமல்லாமல் அரசியலிருந்து விஜயை அப்புறப்படுத்துவதற்கு எல்லா வேலையும் இப்போ ஆயிடும். விஜய் வந்து பாரதிய ஜனதா கட்சியோடோ அதிமுகவோடோ கை கோர்த்தால் தமிழ்நாட்டில் விஜயோட இமேஜ் சுக்கு நூறாக போயிடும்.
இப்போ அப்படி எடுத்துக்கிறதா இல்லை கடந்த முறை தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து தொகுதிகள் நினைக்கிறேன், திமுக வந்து அதிமுகவை விட ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வாக்குகளுக்கு உள்ளதான் பெற்று தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்க. ஸோ அந்த பத்தாயிரம் வாக்குகள், அந்த ஐயாயிரம் வாக்குகள் ஒரு பெரிய மார்ஜினாக இருக்கும் தேர்தலுங்கும் பொழுது விஜய் அந்த வாக்குகளை பிரித்து கொண்டு வந்து சேர்த்தால் ஜெயிக்கலாங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் அவங்க பார்ப்பாங்க இல்லையா? அது தேரும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் வேறு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களம் வேறு.
எதனால் அந்த?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலை திமுக சந்திக்கக்குள்ள பத்தாண்டு எதிர்கட்சி, பத்தாண்டு எதிர்கட்சி, எடப்பாடி மா மாநிலத்தினுடைய ஆளுங்கட்சி, மாநில முதலமைச்சர் அதிமுக ஆளுங்கட்சிங்கிற கோதா, மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து மத்தியிலும் ஆட்சி திமுக இல்லை, மாநிலத்திலும் ஆட்சி இல்லை, ரெண்டுமே தன்னுடைய எதிரிகளோட கையில் இருக்கக்குள்ள சிங்கத்தோட குகையில் நின்று சிங்கத்தை எதிர்கொண்டு ஜெயிச்சு வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த சூழல் இல்லை. மாநில ஆட்சி திமுக கையில் இருக்குது. ஒன்றும் போலீஸினுடைய அத்துமீறல் மிரட்டல்லாம் திமுகவுக்கு இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சிபிஐயும் பிரச்சனை கொடுத்தது திமுகவுக்கு, மாநில போலீஸாரும் காவல்துறையும் அங்கங்கே திமுக தொண்டர்களை செயல்பட விடாமல் தேர்தல் நேரத்தில் விரட்டி விரட்டி அடித்து அதையும் மீறி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக வெற்றி பெற்றது. அந்த சூழல் இல்லை. ரெண்டாவது வந்து இந்த தடவை திமுகவுக்கு சாதகமான விஷயங்கள் மூன்று. ஒன்று, வலுவான கூட்டணி. அந்த கூட்டணி என்னன்னா கொள்கை சார்ந்த கூட்டணி, சமூக நீதியை நோக்கி பயணிக்கக்கூடிய கூட்டணி, கொள்கை முரண்பட்ட கட்சிகள் கொண்ட கூட்டணி அல்ல. ஒரு கட்சி கூட திமுக கூட்டணியில் கொள்கை முரணான கட்சி இல்லை. ரெண்டாவது, இந்த திராவிட மாடல் அரசு நாலு நாலு ஆண்டு முடிஞ்சு அஞ்சாவது ஆண்டு ஆண்டு கொண்டு இருக்கிறது. இவங்களுடைய திட்டங்கள் வந்து எல்லாருக்கும் போய் எல்லா வீட்டையும் போய் சேர்ந்துருக்கு. பயனாளிகள் பெருமளவில் இருக்காங்க. மூணு வந்து இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் திட்டம் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, எப்பயுமே தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் வந்து வாக்கு வங்கி வந்து அதிமுகவோட வாக்கு வங்கிம்பாங்க. எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டாங்க, எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதாவுக்கு போட்டாங்க, அதனால் அதிமுகவுக்கு பெண்கள் வாக்கு வங்கி பலமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
போட்டாங்க.
இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை, மகளிர் விடியல் பயணம், நான் முதல்வன் திட்டம், இல்லந்தேடி கல்வி, இல்லந்தோறும் மருத்துவம், இப் இப்படி பல பல திட்டம், ந நலமுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், நலங்காக்கும் ஸ்டாலின், இப்படி பல திட்டங்கள் வந்து இன்னைக்கு பெண்களை வந்து பெண்களை வந்து பெண்களுடைய வாக்குகளை திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முழுமையாக கைப்பற்றி விட்டார்னு தான் சொல்லணும்.
இப்ப மகளிர் வாக்குகள் அனைத்தும் திமுக.
இன்றைக்கு பெண்கள் வந்து ஒரு அமைதியாக வந்து திமுகவுக்கு வந்து அந்த ஓட்டு போட்டதை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் அப்போ பார்த்தேன். அதாவது வீட்டு வாசலில் ரெட்டையில வரைஞ்சிருக்கு. எங்கள் மயிலாடுதுறை தொகுதியில் கூட்டணி காங்கிரஸுக்கு சுதாக்கு சீட்டு கொடுத்தாங்க, அவங்களுக்கு நாங்கள் வேலை செஞ்சோம். அப்போ வீடு வீடாக போய் ஓட்டு கேட்கக்குள்ள அந்த ரெட்டை இலை வரைஞ்ச ஒரு அதிமுககாரன் வீட்டுக்கு போகக்குள்ள உள்ளே கால் வைக்கிறதா வேண்டாமான்னு யோசித்து நான் பார்க்கக்குள்ள அந்த மகளிர்லாம் வாங்க வாங்க ஸ்டாலின் கட்சி தானே வாங்க, அதாவது திமுகன்னு கூப்பிடல, அண்ணா கட்சின்னு கூப்பிடல, கலைஞர் கட்சின்னு கூப்பிடல, ஸ்டாலின் கட்சி தானே வாங்கன்னு கூப்பிட்டு எங்களுக்கு குடிக்க தண்ணி கொடுத்து டீ போட்டு தரட்டமா காஃபி குடிக்கிறீங்களான்னு கேட்டு, நாங்கள் ஏதோ எங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஜெயலலிதா தான், ஆனால் நாங்கள் வந்து ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுவோம், இன்றைக்கி ஆயிரம் ரூபா எங்களுக்கு கொடுத்து எங்கள் பெண்கள் படிக்கக்கூடிய பெண்களுக்கு கல்லூரி செல்லும் பெண்களும் மாதம் ஆயிரம் ரூபா வாங்கி நாங்கள் ஒரு தன்னிறைவாக எங்களுடைய செலவை நாங்கள் பார்த்துக்கக்கூடிய அளவில் நாங்கள் இருக்கோம். அதனால் எங்கள் வீட்டுக்கார் சொன்னால் கூட நாங்கள் கேட்க மாட்டோம், எங்கள் ஓட்டு திமுகவுக்கு தான், திமுக கூட்டணி காங்கிரஸ் கைக்கு நாங்கள் போடுறோன்னு சொன்னாங்க. என்ன இப்படி சொல்கிறாங்களே, நம்மளை திருப்திப்படுத்த சொல்கிறாங்களோன்னு நினச்சேன். ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்த பொழுது திமுகவில் நின்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மயிலாடுதுறை தொகுதியில் திருவிடைமருதூர் வா ராமலிங்கம் வாங்கின வாக்கை விட காங்கிரஸ் வேட்பாளர் சுதா திமுக கூட்டணியில் நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட ஓட்டு வாங்கியிருக்கு. காரணம் என்னன்னா திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சியும் அதனுடைய திட்டங்களும் தான்.
ம்.
அதனால் இருபத்தாறு தேர்தலை பொறுத்தவரையும் திமுகவுக்கு எந்த சவாலும் இல்லை, எந்த நெருக்கடியும் இல்லை. அது மட்டும் இல்லை, தேர்தல் பணியெல்லாம் திமுக ஆரம்பித்து பல நாள் ஆயிட்டு பிஎல்ஏ டூ, பிஎல்சி, பிடிஏ, ஓரணியில் தமிழ்நாடு, பல திட்டங்கள், எல்லா திட்டங்களும் போட்டு சிறப்பாக போயிட்டுருக்கிறதுனால திமுகவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். இப்பதான் நீங்க சொல்வது கிரவுண்ட் ரியாலிட்டி, திமுக செய்த விஷயங்கள், திட்டங்கள், அதை அறுவடையாக செய்வது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவுக்கு சாதகமாக அமையுங்கிறீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.